யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
போராட்டம் பெரிய அளவில் வெற்றி பெற்றுள்ளது. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவிப்பு. தேர்தலை பிற்போடுவதற்கு சதி செய்யப்படுகிறது. சுமந்திரன் ஆதங்கம். பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன். சஜித் பகிரங்கம். பாதாள உலக குழுக்களை அரசியல்வாதிகளை பாதுகாக்கின்றனர். அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. ராஜபக்சேகளை பாதுகாக்க வேண்டிய அவசியமில்லை. ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. நான் யாருக்கும் அஞ்சப் போவதில்லை. டொனால்ட் ட்ரம்ப் பகிரங்கம். Chavakachcheri வைத்தியசாலையில் இடம்பெற்ற இந்த போராட்டம் பெரிய அளவில் வெற்றி பெற்றுள்ளது என வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். என்னுடைய மாற்றம் சுகாதாரத்துறைக்கு மட்டுமானது, வைத்தியசாலையை அபிவிருத்தி செய்வதற்கு மட்டுமானது என அவர் தெரிவித்துள்ளார். இன்று Chavakachcheri வைத்தியசாலைக்கு வருகை தந்த பின்னர் முகநூலில் அவர் வெளியிட்டுள்ள நேரலையிலேயே அவர் இந்த விடயத்தினை பதிவிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கமும் புலம்பெயர் நாடுகளில் உள்ளவர்களும் இணைந்து வடக்கு கிழக்கில் இருக்கின்ற மத்திய அமைச்சின் கீழ் இல்லாத அனைத்து வைத்தியசாலைகளிலும் உள்ள குறைபாடுகளை இனம் கண்டு அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான இரண்டு அல்லது மூன்று வருட செயற்திட்டத்தை முன்னெடுப்பதற்கு திட்டமிட்டுள்ளோம். புலம்பெயர் நாடுகளில் உள்ளவர்களிடம் இதற்கான நிதி உதவிக்கான கோரிக்கைகளை சுகாதார அமைச்சு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கும். அதற்கான பொறுப்பினை நான் எடுத்துக்கொள்வேன். அத்துடன் இந்த செயற்திட்டத்துக்கான தயாரிப்பாளராக என்னை இருக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அடுத்து நான் எந்த வைத்தியசாலையில் பணியாற்ற வேண்டும் என கேட்டிருந்தேன். இந்த நிலையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள வைத்தியசாலைகளில் பணியாற்றுவதற்கான சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த செயற்திட்டத்துக்கான பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அதில் செலவு செய்யப்படும் ஒவ்வொரு ரூபாவும் எனது உத்தியோகபூர்வ முகநூலில் பதிவேற்றப்படும். என்னுடைய மாற்றம் சுகாதாரத்துறைக்கு மட்டுமானது, வைத்தியசாலையை அபிவிருத்தி செய்வதற்கு மட்டுமானது. இது வைத்தியர்களுக்கு எதிரான போராட்டம் அல்ல. தவறிழைக்கும் வைத்தியர்களுக்காகவும் வைத்தியசாலை மேம்படுத்துவதற்கான போராட்டம் என அவர் தெரிவித்துள்ளார்.
முக்கியமான ஒரு சந்தோஷமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது இந்த போராட்டம் வந்து ஒரு பெரிய அளவில் முடிந்திருக்கிறது. கவர்மெண்ட்டும் அவங்களுடைய பப்ளிக், அதாவது ஃபாரின்ல இருக்கிற எங்களோட டயஸ்போராவும் சேர்ந்து எல்லா ஹாஸ்பிட்டல், நான் ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்தானே நான் அடிபட்டு நான் ஹாஸ்பிட்டல் திருத்தோணும்னு சொல்லி அப்போ அதில் இருக்கிற சகல குறைகளையும் கேட்டு complete transformation and of northern and eastern ஹாஸ்பிட்டல்னு சொல்லி ஒரு டூ இயர்ஸோ த்ரீ இயர்ஸோ, அது depends on the size of the project. நாங்கள் வந்து ஒரு பெரிய ப்ரொஜெக்ட் ஒன்று செய்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். அதால் வந்து மினிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு ஒஃபிஷியலாக ஃபாரினில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஹெல்த் மினிஸ்ட்ரி வந்து ரிக்வெஸ்ட் பண்ணும் உங்களுடைய ஃபண்டு ஃபினான்ஸ் ஹெல்ப்பை சொல்லி அது மினிஸ்ட்ரிக்கு. பட் அதுக்குரிய கிரெடிட்டிபிலிட்டி வந்து நான் எடுப்பேன், அக்கௌண்டபிலிட்டி வந்து நான் எடுப்பேன்.
அந்த ப்ரொஜெக்ட் ப்ரொஜெக்ட் டிரெக்டராக என்ன தான் இருக்க சொல்லி கேட்டிருக்கணும். இப்போ நான் அன்றைய கேட்டிருந்தேன் ஒவ்வொருத்தருடையும் எந்த இடத்துக்கு நான் வாரேன்னு சொல்லுது, அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு எங்கே வாரேன்னு. இப்போ எனக்கு வட வடக்கு கிழக்கு மாகாணம் எல்லா இடமே வரக்கூடியதுக்குரிய சான்ஸ் வச்சிருக்கு. அது வந்து லைன் மினிஸ்ட்ரி ஹாஸ்பிட்டல் தவிர்ந்த மிக அனைத்து வைத்தியசாலையும் உள்ள குறைபாடுகளை கண்டு அறிந்து முழுக்களமாக நான் எழுதி ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுத போகிறேன். எல்லாரும் கேட்டவே நீங்கள் பிரபல்யமாகறதுக்காண்டி தானே இலக்கு அரசியலுக்கு போகிறதுக்காண்டி தானே செய்யீங்கன்னு சொல்லி, என்னுடைய மாற்றம் சுகாதாரத்துறை மட்டுமானது.
தேவையில்லாத ஒரு திருத்தத்தை வேண்டுமென்றே கொண்டு வந்து மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி தேர்தலை பிற்போடுவதற்கான ஒரு சதி செய்யப்படுகிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தின் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழுவும் கட்சி சம்பந்தமான வழக்கில் சம்பந்தப்பட்ட தரப்பினரும் ஒன்றாக கூடி அடுத்த தவணை பத்தொன்பதாம் தேதி வழக்கு வரவிருக்கின்ற காரணத்தால் அது குறித்து உரையாடினோம். நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் எங்களது நிலைப்பாட்டுக்கு அமைய மறுமொழிகளை தாக்கல் செய்த பிறகு வழக்கை முடிவுறுத்துவதற்கான ஒரு யோசனை அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த யோசனையின் விவரங்களை நாங்கள் மத்திய செயற்குழுவில் கூடி தீர்மானிப்போம். ஆனால் பொதுவாக வழக்கை எந்த ஒரு அடிப்படையில் முடிவுறுத்தலாம் என்பது இனம் காணப்பட்டிருக்கின்றது. முன்னேற்றகரமான செயற்பாடு கலந்துரையாடலில் இடம்பெற்றது. எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி மறுமொழிவு வழங்கிய பின்னர் ஒரு திகதியை தீர்மானித்து கலந்துரையாடலில் மேற்கொண்டு வழக்கை என்ன மாதிரி முடிவுறுத்தலாம் என்று தீர்மானத்துக்கு வரலாம். அதற்கு முன்னர் மத்திய செயற்குழு கூடி எடுக்கப் போகும் தீர்மானம் தொடர்பாக கலந்துரையாடி இணக்கப்பாட்டை தெரிவிக்கும். இலங்கை தமிழரசுக் கட்சி உயிர்ப்போடு இருப்பதுடன் ஓர் ஆக்கப்பூர்வமான பிரதிநிதிகளுடன் தொடர்ந்தும் பயணிக்கின்றது. எதிர்வரும் இந்த தேர்தலில் கட்சி போட்டியிடும் மக்களுக்கான தனது செயற்பாட்டை தொடர்ந்தும் முன்னெடுக்கும். அத்தோடு வழக்குகள் நீதிமன்றில் இருப்பதன் காரணத்தால் தமிழரசுக் கட்சி செயற்பட முடியாமல் இருக்கின்றது. நீதிமன்றில் முடங்கி கிடக்கின்றது. கட்சியினுடைய சின்னத்தை பாவிக்க முடியாமல் இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் மனுவை சட்டத்தரணி ஒருவர் தாக்கல் செய்துள்ளார். அது மூன்று நீதியரசர்கள் முன்பாக விசாரணைக்கு வருகின்றது. ஏற்கனவே கடந்த திங்கட்கிழமையும் அப்படியான மனு விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. ஐந்து நீதியரசர்கள் குழு முன்னிலையில் நடந்தது. அந்த வழக்கில் நானும் முன்னிலையாகினேன். அது அடிப்படையில்லாத மனு என தெரிவித்து அதனை தாக்கல் செய்தவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழக்கு செலவும் செலுத்தும்படி உத்தரவிடப்பட்டது. வழக்கு நிலுவையில் உள்ள போது அதனை பற்றி பேசக்கூடாது. அரசு தேர்தலை பிற்போட முனைப்பு காட்டுகின்றது என்பதை அரசியலமைப்பின் எண்பத்து மூன்று பி என்கின்ற உறுப்புரையை மாற்றுவதற்கு அமைச்சரவை அனுமதி கொடுத்ததில் இருந்தே தெரிகின்றது. அதை பற்றி விளக்கமாகவும் விவரமாகவும் நாடாளுமன்றத்தில் பேசியுள்ளேன். தேவையில்லாத ஒரு திருத்தத்தை வேண்டுமென்றே கொண்டு வந்து மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி தேர்தலை பிற்போடுவதற்கான சதி செய்யப்படுகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் நீதி புத்தகத்தில் உள்ள பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதோடு எமது கடல் வளங்கள் கொள்ளையிடப்படுவதை தடுக்கும் வகையில் நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்க உள்ளேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
மன்னாருக்கான விஜயத்தை இன்று மேற்கொண்ட சஜித் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டு பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னாரின் அபிவிருத்திக்காக மீண்டும் ஒருமுறை மன்னார் மாவட்டத்துக்கு வருகை தந்துள்ளேன். வடக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு ஓர் தீர்வு வழங்குவதே எனது நோக்கமாக உள்ளது. முக்கியமாக நாட்டின் நீதி புத்தகத்தில் உள்ள பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன். மேலும் மன்னார் மாவட்டத்தில் உள்ள கடற்றொழிலாளர்களின் பிரச்சினையை தீர்த்து அவர்களுக்கு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்க உள்ளேன். வடக்கு மக்களின் அரசியல் உரிமை, சமூக உரிமை, பொருளாதார உரிமை, மனித உரிமைகள் உட்பட அனைத்து உரிமைகளையும் பாதுகாக்கும் வகையில் செயல் திட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளேன். இன மத வேறுபாடுகளுக்கு அப்பால் ஒரு தாய் பிள்ளைகள் போல் எமது பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு இந்த நாட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல உள்ளேன். நுண்கடன் திட்டமூடாக பாதிக்கப்பட்ட பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டிய நிலை உள்ளது. மேலும் வடக்கு கிழக்கில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு அவர்களை மையப்படுத்தி நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்க எண்ணியுள்ளேன். இந்நிலையில் மாகாண சபை முறைமையை வலுப்படுத்தி அதை நிச்சயமாக பாதுகாக்க நடவடிக்கைகளை முன்னெடுப்பதோடு மக்களின் எதிர்பார்ப்புக்கு அமைய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்று சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுக்களை அரசியல்வாதிகள் பாதுகாப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுவினரை போசித்து அவர்களுக்கு அடைக்கலம் வழங்கி அவர்களுக்கு ஆயுதங்களையும் அரசியல்வாதிகளை வழங்குவதாக அவர் தெரிவித்துள்ளார். பல ஆண்டுகளாக இந்த செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போதைப் பொருளற்ற மற்றும் குற்ற செயல்களற்ற இலங்கையை உருவாக்க வேண்டுமானால் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பொறுப்பினை ஏற்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுவினரும் குற்றவாளிகளும் மீண்டும் நாட்டில் தலை தூக்க தொடங்கியுள்ளதோடு இவ்வாறான ஒரு பின்னணியில் நாட்டை முன்னோக்கி நகர்த்த முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜே ஆர் ஜெயவர்தன, ரணசிங்க பிரேமதாச, சந்திரிகா பண்டாரநாயக்க, மஹிந்த ராஜபக்ஷ ஆகிய முன்னாள் ஜனாதிபதிகள் பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு அடைக்கலம் வழங்கியதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி சட்டம் அனைவருக்கும் சமனானது என்ற கொள்கையில் ஆட்சி செய்யும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் குற்ற விசாரணை பிரிவு உயர் அதிகாரிகள் கட்சியில் இணைந்து கொண்டுள்ளதாகவும் அவர்களின் ஆலோசனை வழிகாட்டுதல்களில் குற்ற செயல்களை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ராஜபக்சேகளை பாதுகாக்க வேண்டிய அவசியம் கிடையாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் தாம் பாதுகாத்து ஒரே ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச மட்டுமே எனவும் பிரேமதாசவுக்கு எதிராக குற்றப்பிரேரணை கொண்டு வந்தபோது தாமே முன்வந்து அவரை பாதுகாத்ததாக குறிப்பிட்டுள்ளார். கண்டியில் நடைபெற்ற கூட்டமொன்றில் அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார். எனவே அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை கட்டியெழுப்ப உதவுமாறு கோரிக்கை விடுப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். அதிகாரம் கிடைத்தால் அதனை பெற்றுக் கொள்ளுமாறு முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன அறிவுறுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதிகாரம் கிடைக்கும்போது அதனை ஏற்றுக்கொள்ளாதவர் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினராக இருக்க முடியாது எனவும் கூறியுள்ளார். நாடு மிக நெருக்கடியாக இருந்த காலத்தில் தாம் ஆட்சியை பொறுப்பேற்றுக் கொண்டதாகவும் மொட்டு கட்சி தமக்கு ஆதரவு வழங்கியதாகவும் தனியாக நாட்டை மீட்டெடுக்க முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய தரப்புகளுக்கு தம்முடன் இணைந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுப்பதாக ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
தன்மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தைக் கண்டு தாம் அஞ்சப்போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு தீவிர தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகின்றார். இந்நிலையில் நேற்றைய தினம் பென்சில்வேனியாவில் பிரச்சாரக் கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றிய வேளை மர்ம நபர் ஒருவர் அவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளார். இத்தாக்குதலில் காயமடைந்த ட்ரம்ப் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அதேவேளை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர் இருபது வயதுடையவர் என உறுதிப்படுத்தப்பட்டது. குறித்த சந்தேக நபர் கூரையொன்றின் மீது பதுங்கியிருந்த நிலையில் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. டொனால்டு ட்ரம்புக்கு பாதுகாப்பு வழங்கியிருந்த ரகசியத்துறை அதிகாரி நடத்திய பதில் துப்பாக்கி சூட்டில் குறித்த துப்பாக்கிதாரி ஸ்தலத்திலேயே பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான ட்ரம்பின் ஆதரவாளர் ஒருவரும் பலியானதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாகவும் காயமடைந்தவர்களின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த தருணத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டியது அவசியம் எனவும் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அத்துடன் எந்த அச்சுறுத்தலுக்கும் தான் பயப்படப் போவதில்லை எனவும் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்துள்ளதுடன் இவ்வாறான வன்முறைகளுக்கு அமெரிக்காவில் இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் தெரிவித்துள்ளார்.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.